நத்தாதை சொம் புதல்வர் தம்மதன்னோ தாயமுறதான். அதே போல ராமானுஜன் என்று பிரார்த்தித்து வைத்தது நமக்காக கொடுத்தது தானே. ஆக நாம் யாரும் தனித்தனியா சரணாகதி பண்ண வேண்டிய தேவையில்லை, தனித்தனியாக எந்த முயற்சியும் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அன்று ராமானுஜர் மொத்தமா நமக்காக சேர்த்து வாங்கி வைத்தார். நாம் மனசிலே அத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ராமானுஜ சம்பந்தி நான் என் அவரோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தொடர்பு ஏற்படுத்துறதுக்கு வழியையும் ராமானுஜரே ஸ்தாபித்து வைத்தார். தனக்கு பிற்பாடு பஞ்சசம்ஸ்காரங்களை பண்ணி ஆச்சாரிய சமாசிரயணம் மூலமாக தன்னோடு ஒரு தொடர்பையும் அதனால் ஸ்ரீவைஷ்ணவனான தன்மையும் அதனாலே மோட்சத்தை பெருமான் கொடுக்கிற அளவுக்கு ஆக்கிறதுக்காக எழுபத்தி நான்கு சிம்ஹாசனாதிபதிகளை ஏற்படுத்தி வைத்தார். அவர்கள்லாம் ராமானுஜருடைய பிரதிநிதிகள். நாம போய் அவர்கள் திருவடிகளை பற்றினால் அவர்கள் தங்கள் தங்கள் ஆச்சாரியன் மூலமாக ராமானுஜர் திருவடிகளை பற்றினவர்கள். ராமானுஜரோ நேரே நாதமுனிகளை தானும் ஆளவந்தார் மூலமாக பற்றினவர். நாதமுனிகள் நம்மாழ்வாரை பற்றினவர். நம்மாழ்வார் ஸ்ரீரங்கநாச்சியாரையே பற்றினவர். அவரோ ஸ்ரீரங்கநாதனை பற்றினவர். சுவாமி கூரத்தாழ்வானே சாதித்தார் அல்லவா, ராமானுஜாங்கிரி சரணோஸ்மி குலப்பிரதீபா. நாம் ராமானுஜரை பத்தினோம், அவர் தன்னாச்சாரியன் தன்னாச்சாரியன் தன்னாச்சாரியன். எல்லோரும் தேவப்பெருமாளைத்தானே காஞ்சி தேவராஜனை பற்றி இருக்கிறோம். அதனால் இது சங்கிலி தொடர போல பெருமானோடே நமக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக ராமானுஜ சம்பந்தம் ஏற்பட்டுட்டா ரங்கநாதன் மோட்சம் உண்டுன்னு சொன்னார். அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வழி தேவை. அதற்குத்தான் எழுபத்தி நாலு சிம்ஹாசனாதிபதிகளையும் சுவாமி ஏற்படுத்தினார். இதுக்கு ஒரு அழகான ஸ்லோகம் உண்டு. லக்ஷ்மி நாதாக்கிய சிந்தௌ ஷடரிபு ஜலதா பிராப்ய காருண்ய நீரம் நாதாத்ராவ அபியசிஞ்சத் ததனு ரகுவராம்போஜ சக்ஷுர்ஜராபியாம் கத்வா தாம் யாமுனாக்கியம் சரிதமத யதீந்திராட்ச பத்மாகரேந்திரம் சம்பூர்ஜ பிராணி சஸ்யே பிரவஹதி பகுதா தேசிகேந்திர பிரமௌகைஹி. சமுத்திரத்திலே நிறைய தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீரை மேகங்கள் வந்து முகர்ந்து கொள்ளும். உப்பு தண்ணீர் அல்லவா, மேகமத்தை சுத்தி படுத்தி நல்ல தண்ணீராக குடி தண்ணீராக மாற்றும். மேகங்கள் எல்லாம் மலை பேரிலே பொழியும். மலை அருவிகள் மூலமாக அது கீழே வரும். காட்டாறு மூலமாக ஓடும். கடைசியா சிறு சிறு வாய்க்கால்கள் மூலமாக நம் அளவுக்கு வந்து சேரும். பயிர் பண்றதுக்கோ தீர்த்தமாடுறதுக்கோ குடி தண்ணீருக்காகவோ. அதே போலத்தான் இந்த ஸ்ரீவைஷ்ணவ குரு பரம்பரையும். லக்ஷ்மிநாதன் அந்த பெருமானே பெரிய கடலை போலே. ஆனால் அந்த கடல்ல எத்தனைதான் நீருங்கிற கருணை இருந்தாலும் செருக்கு, கோபம், சுவாதந்திரியம் அப்படிங்கிற உப்பு கூடவே கலந்திருக்கொல்லியோ. மேகம்தான் நம்மாழ்வார்னு வைத்துக் கொள்ள வேண்டும். லக்ஷ்மிநாதன்கிற கடலிலிருந்து அவன் கருணை என்னும் தீர்த்தத்தை முகர்ந்து கொண்டு நம்மாழ்வாருங்கிற கருணையே வடிவெடுத்ததான மேகம் நாதமுனிகள்ங்கிற மலை பேரிலே பெய்கிறது.
அந்த நாதமுனிகள்ங்கிற மலையிலிருந்து இரண்டு மலை அருவிகள் மூலமாக உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பிகள் அவை சேர்ந்து ஆளவந்தார்ங்கிற பெரிய ஆற்றிலே வந்து சேருகிறதாம். அவர் மூலமாக ஐந்து பேர் ஆச்சாரியர்கள், பெரிய நம்பிகள், பெரிய திருமல நம்பிகள், திருக்கோட்டியூர் நம்பிகள், திருமாலையாண்டான், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர். இந்த ஆறுகள் மூலமாக பெரிய ஏரிய போல ராமானுஜரிடத்திலே வந்து சேர்ந்தது. ஏரியிலே எழுபத்தி நாலு மதகுகள், அதன் மூலமா தண்ணீர் வெளியே புறப்பட்டு ஓரொரு ஜீவாத்மாவும் உய்வடையும்படி செய்கிறது. ஆ பெருமானுடைய கருணை என்னும் நீர் நம்மாழ்வார்ங்கிற மேகத்தாலே முகரப்பட்டு நம்மளவும் வந்து சேர்ந்தது இல்லையோ. அதுக்கு நடுவுல மொத்தமா பெரிய அணைக்கட்டு. ஏரியார் ராமானுஜர் தானே ஏரிய போன்றவர். அந்த ஏரி நடத்திலிருந்துதான் எழுபத்தி நாலு மதகுகள் புறப்பட்டு இன்றளவும் நாமும் ஆனந்தமா பகவானுடைய கருணையை குடித்து வருகிறோம். ஆக ராமானுஜ சம்பந்தம் ஏற்பட்டால் மோட்சம் உண்டுங்கிறத நம்பெருமாள் தெரிவித்தான். ராமானுஜ சம்பந்தத்துக்கு வழி என்ன? எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளுடைய வம்சத்திலே வந்த ஆச்சாரியர்களை அடைதல். அதனால ஆச்சாரிய சமாசிரயணம்ங்கிறது மிக முக்கியமாகிறது ராமானுஜ சம்பந்தத்துக்கு.